வணக்கம் மக்களே, நீங்கள் என்ன வீடியோ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து மஞ்சள் நீருங்க. நேற்று வந்து திருவிழா முடிஞ்சுது, அடுத்த நாள் வந்து மஞ்சள் நீருங்க. அது வீடு வீடாக சாமியை வந்து சப்பாரத்தில் வந்து கொண்டு வருவாங்க. எல்லாத்து வீட்டுக்கும் வரும். நாங்கள் வர்றதுக்கு முன்னாடி மஞ்சள் கலர் பொடி எல்லாம் வேஷம் போட்டாச்சுங்க. நாங்கள் விளையாடுறங்கிற பேரில் நல்லா என்ஜாய் பண்ணிட்டோங்க. ஆனால் குளிராக இருந்தாலுமே இது விளையாடுறதுக்கு நல்லா இருக்குது. சாமி வர்றதுக்காக வெயிட்டிங்க. நாங்கள் அதுக்காகத்தான் நின்றுட்டு இருக்கோம், சாமி வந்துடும் அப்படின்னு.
என்னாச்சு? தண்ணி தண்ணி போதும் தம்பி.
சாமி வீட்டுக்கு வந்ததும் எல்லாரும் திருப்தியாக கும்பிட்டங்க. ஒரு மாதிரி மனசுக்கு நிம்மதியாக இருக்குது. வருஷம் வருஷம் இப்படி தாங்க, வருஷம் வருஷம் வீடு வீடாக போகுங்க சப்பாரம்.
தட்டிலே வாங்கி அதே தட்டிலே கொஞ்சம் போட்டு. Right right.
சாமி வீட்டுக்கு வந்துட்டு போயாச்சுங்க. ரொம்ப சந்தோஷம். அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது எங்கள் ஊர் பசங்க தாங்க, சிட்டி பாய்ஸுங்க. திருவிழா நிறைவு பெற்றதுங்க. கடைசியாக சப்பாரம் வந்துங்க முன்னோட்டம் பின்னோட்டம் எடுத்துகிட்டு போவாங்க. அவ்வளோதான், கொண்டு போய் கோவிலில் வந்து இறக்கி வச்சுருவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்ங்க, அடுத்த விளாக்ல சந்திக்கலாம்.